எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, இந்த சாவு வீட்லேயும் கல்யாண வீட்லேயும் சொந்தக்காரன் தன்னை பெரியவன்னு காட்டுறதுக்கு ட்ரை பண்ணுவானா, அதுக்கு முன்னாடி எதுக்கும் வரமாட்டான். ஆனால் சாவு வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒளிஞ்சு கிடக்கிறவன் கூட ரொம்ப முக்கியமானவனா தன்னை காமிக்கணும்னு வந்து அப்படியே ஒரு நடக்கிற நடையே வீர நடையாக இருக்கும். நாங்கள் நிறைய முறை இந்த மாதிரி பார்த்துருக்கோம். ரெண்டு நாளாக அந்த ஆளுடைய சரீரம் அங்கே தான் இருக்கும், எல்லாம் வந்து போயிட்டு இருப்பாங்க. நம்ம வந்து நேரம் வந்து அஞ்சு மணி ஆகிடும், நம்ம சீக்கிரம் அடக்கம் பண்ணணும்னு நம்ம அவசரப்பட்டு நம்ம எல்லாத்தையும் முடிச்சு அப்படி எடுக்கலாம்னு நினைப்போம் பாருங்க. வெயிட் பண்ணுங்க, ஒரு சித்தப்பா வராருன்னு வாங்க. எங்கள் ஊர்லேருந்து வராருன்னா டீ குடிக்க போயிருக்காரு, டீ குடிக்க போயிருக்காரு வருவாருன்னு வாங்க. எத்தனை முறை தெரியுமாங்க அடக்கம் பண்ணுறதுக்கு பாடி எடுத்துட்டு போயிட்டு குழி பக்கத்தில் கொண்டு வச்சுட்டு முக்கால் மணி நேரம் நின்ன அனுபவங்கள் இருக்கு. முக்கால் மணி நேரங்க அப்படியே நின்றுருக்கோம் நாங்கள். எதுக்குன்னு கேட்டால் ஒருத்தர் தனியாக அப்புறமா வருவார். அவர் எதுக்கு இப்படி வர்றாருன்னு கேட்டால், நானும் ஒருத்தன் இங்கே இருக்கேன் அப்படின்னு எல்லாரும் பார்க்கணும். ஒரு முறை ஒரு கல்யாணத்தில் நடந்த வேடிக்கை. கல்யாணத்தில் எல்லாம் முடிஞ்சிருச்சு, கையெழுத்து போடுற நேரம். கையெழுத்து போடும்போது நான் சொல்கிறேன், சாட்சி கையெழுத்து போடுறதுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு குடும்பத்திலேருந்து ஒவ்வொருத்தர் சாட்சி கையெழுத்து போட வரோம். நீங்கள் நம்ப மாட்டீங்கங்க, சாட்சி கையெழுத்து போடுறதுக்கு அந்த ஒரு குறிப்பிட்ட அந்த பெண்ணோட பெண் பெண்ணோ மாப்பிள்ளையுடைய வீட்டாரில் ஒருத்தர் வந்து பத்து நிமிஷம் காக்க வச்சார். பத்து நிமிஷம் காக்க வச்சார். அவர் வந்து வெளியவே நின்றுட்டு இருந்தார். நாங்கள் பின்னாடி அவர் குடும்பமே அவர் அப்படியே கைத்தாங்கலா கூட்டு வர்றாங்க. இது என்ன தெரியுமா, இது எப்படியாவது என்னை பார்க்க மாட்டீங்களா? உங்களை ரொம்ப சீரழிச்சிருக்கு, உறவுகளை சீரழிச்சிருக்கு, ஊழியங்களை சீரழிச்சிருக்கு. இதை நான் பார்த்துருக்கேன், தனிப்பட்ட விதமாக நான் பார்த்துருக்கேன். இதுல இருந்து இந்த ஒரு அப்சஷன்லேருந்து ஆண்டவர் நம்மை விடுதலை ஆக்கணும், நம்ம ஜெபிக்கணும். நான் சொல்றதுக்கு தப்பா நினைக்காதீங்க. சில குடும்பங்கள் நான் பார்க்குறேன், கல்யாணம் ஆகிற வரைக்கும் அம்மாவுக்கும் பையனுக்கும் ஒத்தே வராது, ஒரே சண்டையாக தான் இருக்கும், ரெண்டு பேரும் ரொம்ப பேசிக்கவும் மாட்டாங்க, எப்போ பார்த்தாலும் பிரச்சனையாகவே இருக்கும். ஆனால் கல்யாணம் முடிஞ்ச பிறகு திடீர்னு மாமியாருக்கு மாமனாருக்கு அப்பப்போ நெஞ்சு வலி வந்துடும். ஆமாம், அப்பப்போ வந்துடும், நெஞ்சு வலி வரும், அப்பப்போ அப்பப்போ உடம்பு சரியில்லாமல் போயிடும். கடைசியாக செக் பண்ணிங்கன்னா ஒன்றுமே இருக்காது. எதுக்கு இந்த அடிக்கடி திடீர் திடீர் நெஞ்சு வலி வருதுன்னு சொன்னா, பையனுடைய அட்டென்ஷன் தன்னை விட்டு போயிடுமோன்னு பயத்திலேயே நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கும். ஆமாங்க, நிறைய பேர் படுத்துக்கிடுவாங்க போய்.
அந்த ரெண்டு பேர் சந்தோஷமா இருந்துடக்கூடாது. உடனே உங்களுக்கு நெஞ்சு வலி வந்துடும், தலை சுத்துற மாதிரி இருக்கும். அப்போ பையனும் சரி மருமகளும் சரி அவங்கள சுற்றியே வட்டமிட்டுக்கிட்டே இருக்கணும். அவங்கள எப்பவுமே for ever twenty four seven பேஷண்டாக மாறிடுவாங்க. மூச்சு விட முடியலப்பான்னுவாங்க. நல்லா தான் இருக்கும். முடியாம போனது என்னன்னு கேட்டா உங்க கவனம் இல்லாம வாழ முடியலப்பா, அதாங்க செய்தி. புரிஞ்சிருச்சா உங்களுக்கு நான் சொல்றது? இந்த மாதிரி அளவுக்கு அதிகமான கவனத்தை ஈர்க்கிற நோய் சிலருக்கு உண்டு உண்டுங்க. இதுல இருந்து கர்த்தர் நம்மளை விடுதலை ஆக்கணும். எல்லாரும் என்ன பார்க்கணும், எல்லாரும் என்ன கவனிக்கணும், எப்பவுமே என்னை சுற்றியே இருக்கணும், என்னை எப்பவுமே அட்டென்ஷன் ஃபோக்கஸ் என் மேல இருக்கணும்னு நினைக்கிறோம் பாருங்க. இது ரொம்ப ஆபத்தான ஒரு காரியம். அப்பனா நம்ம என்ன செய்யறோம்னா நமக்கானவைகளை தான் நம்ம நோக்கிறோம், பிறனுக்கானவைகளை நம்ம என்ன பண்றது இல்ல, நோக்கிறது இல்லை. இது கிறிஸ்துவின் சிந்தை இல்லை. ஆனால் நான் விசுவாசிக்கிறேன், குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால், சத்தமா சொல்லுங்க, குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். இன்றைக்கு நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில கூட அட்டென்ஷனுக்காக நம்ம காரியங்களை செய்யற ஒரு ஒரு அப்சஷன், ஒரு அடிக்ஷன் கூட நம்ம போயிட்டோம் அப்படின்னா கர்த்தர் நம்மளை தயவு செய்து விடுதலை ஆக்கணும். உண்மையா சொல்றேன். நம்ம நாலு காரியம் மூணு காரியம் சொன்னேன் ஆரம்பத்துல. காரியங்களை செய்வதே அட்டென்ஷனுக்காக அப்படின்னா அதுல பரலோகத்துல எந்த பலனுமே இல்லை. அதுல இருந்து கர்த்தர் நம்மை விடுதலை ஆக்கணும். இந்த மக்கள் தான தர்மம் செய்யறது கூட எதற்காக செய்தாங்கன்னா மக்களுடைய கவனம் தம் பக்கம் திரும்பணுன்றதுக்கு. அப்படி நம்ம வாழ்க்கை அப்படி மாறிடவே கூடாது. மக்களுக்காக அவங்க எல்லாரும் நான் பார்க்கணும், என்னை முக்கியஸ்துவனாக நான் காமிக்கணும். தயவு செய்து அதுலேருந்து கர்த்தர் நம்மை விடுதலையாக்க ஜெபிக்கணும். ரெண்டாவது டிமாண்டிங் அட்டென்ஷன். ஓ, அவங்களுக்கு நீ பத்தாயிரம்னு பாடிட்டியா, எனக்கும் என்ன பண்ணணும், பத்தாயிரம்னு பாடணும், அல்லது உன்னை நான் காய்மகாரமாக தான் பார்ப்பேன் அப்படின்னு சவுல் ராஜா சொன்னது போல டிமாண்ட் பண்றது, கவனத்தை என் பக்கம் திருப்பல அவ்வளவுதான் முடிஞ்சுது அப்படின்னு மிரட்டுறது. இது ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு. நீ அவங்களுக்கு இவ்வளோ விலை கொடுத்து ட்ரெஸ் வாங்கி கொடுத்தா எனக்கும் என்ன பண்ணணும், அவ்வளோ விலை கொடுத்து ட்ரெஸ் வாங்கணும். சில பேர் இந்த ட்ரெஸ் வந்து இந்த லைட்ல பார்க்கும்போது ஜிகு ஜிகுன்னு இருக்கு, அவங்கள தான் எல்லாரும் பார்க்குறாங்க. அப்ப எனக்கும் ஜிகு ஜிகுன்னு இருந்தாதான் என் வாழ்க்கை எப்படி இருக்கும், பிரகாசமா இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றவங்க மேல கவனம் போயிடக்கூடாது, என் மேலதான் கவனம் எப்பொழுதுமே இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறது. மூன்றாவது நான் சொன்னேன் டிலைட்டிங் இன் அட்டென்ஷன். அந்த அட்டென்ஷன் எனக்கு கிடைச்சாதான் நான் சந்தோஷப்படுவேன், அப்போதான் எனக்கு மனசுக்கு பெரிய மகிழ்ச்சி உண்டாகும், அதுதான் நான் ரொம்ப விரும்புகிறேன். அது நம்முடைய வாழ்க்கையின் வழக்கமாக இருக்கக்கூடாது. கர்த்தர் எப்படி நம்மை விடுதலையாக்குவார்? யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டு சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை, எல்லாரும் சத்தமா ஒரு முறை சொல்லுங்க பாப்போம், சத்தியத்தையும் அறிவீர்கள், என்ன சத்தியம் அது? வேத சத்தியம். வேதத்தின் சத்தியத்தை நாம் அறிவோமானால் இந்த சத்தியம் நம்ம என்ன செய்யும்? விடுதலை ஆகும். நிச்சயமா இன்றைக்கு இதுல இருந்து விடுதலை ஆகணும். எதுல இருந்து விடுதலை ஆகணும் சொல்லுங்க இப்போ? ஆ? கவனத்தை நம்மேல் திருப்ப வேண்டும் என்கிற இந்த அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் நம்மை விடுதலை ஆக்கணும். எல்லாம் திரும்ப சொல்லுங்க, கவனத்தை நம்மேல் திருப்ப வேண்டும் என்ற அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் நம்மை, சத்தமா இன்னொரு முறை சொல்லுங்க, கவனத்தை நம்மேல் திருப்ப வேண்டும் என்ற அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் நம்மை, அல்லேலூயா. சரி, எப்படி கர்த்தர் விடுதலை ஆக்குவார்? அவர் கொடுக்கிற சத்தியங்கள், மூன்று சத்தியங்களை இன்னைக்கு உங்களோட போதிக்க விரும்புறேன். இதை நல்லா கவனமா கேளுங்க. இந்த சத்தியங்கள் நம்முடைய இருதயத்திற்குள்ளே பதிக்கப்படுமானால், நம்முடைய வாழ்க்கையில அனுபவமாகுமானால், இந்த அடிக்ஷன்ல இருந்து கர்த்தர் நமக்கு ஒரு விடுதலை தருவார். அடிக்ஷன் ஃபார் அட்டென்ஷன். மூன்று சத்தியங்கள். முதலாவது இயேசு சொன்ன வார்த்தை, மத்தேயு பதினாறு இருபத்தி நாலு. ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் தன்னை தான் வெறுத்து, வசனம் போடுங்க, தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். தன்னை தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். Number one, writing right number one, getting freedom from the addiction of addiction to attention can be possible by denying yourself. நமக்கு நேராகவே நம்முடைய கவனத்தை, மற்றவருடைய கவனத்தை திருப்பும் இந்த ஆபத்தான போக்கிலிருந்து விடுதலை பெறுவதற்கு முதல் வழி டினையிங் யோர்செல்ஃப். நம்மையே நாம் வெறுக்கும் போது, டினையிங் யோர்செல்ஃப். இயேசு சொன்னார், என்னை நீ பின்பற்ற விரும்பினால், என் சீஷனா நீ இருப்பாயானால், முதலாவது வெறுக்க வேண்டியது யார் என்றால் உன்னையே வெறுக்க வேண்டும். உன்னையே வெறுக்க வேண்டும். அப்போ எதுக்காக ஆண்டவர் வந்து உன்னை வெறுக்கணும்னு சொன்னார்? இயேசுவை பின்பற்றும் போது உன்னை ஏன் வெறுக்கணும் அப்படின்னு சொன்னாருன்னா, கலாத்தியர் ரெண்டு இருபது சொல்லுகிறது. கலாத்தியர் ரெண்டு இருபது, கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னால் என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். நல்லா கவனிங்க, திரும்ப வாசிக்கலாம் அந்த வசனத்தை, சத்தமா வாசிங்களேன். முதல் பகுதி வாசிக்கலாம். கிறிஸ்துவுடனே கூட, திரும்ப இன்னொரு முறை வாசிங்க, இன்னொரு முறை வாசிங்க. அப்ப நம்ம என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? எதில் அறையப்பட்டிருக்கோம்? சரி, சிலுவையில் அறையப்பட்ட ஒருவன் அந்த காட்சியை எல்லாரும் பார்க்கணும்னு விரும்புவானா? சொல்லுங்க.
சிலுவையில் அறையப்படுதல் என்பது அன்றைக்கு எப்படி செய்தாங்க அப்படின்னா, ஒருவனை நிர்வாணப்படுத்தி சிலுவையில் அறைஞ்சாங்க. சிலுவையில் அறையப்பட்டவனுடைய தலையில அவன் என்ன குற்றம் செய்தான் என்பதை தலையின் மேல எழுதி பலகை போட்டு பகிரங்கமா எல்லாரும் பார்க்கிறபடி மேல பலகை போட்டு வச்சாங்க. சிலுவையில் அறையப்பட்ட நிலையில ஒரு மனுஷன் உயிருக்கு போராடி கத்தி கூப்பாடு போடுற நிலையில ஒருத்தன் இருப்பான். அந்த நிலையில நம்ம ஒருவேளை நம்ம இருந்தோம்னா அந்த நேரத்தில் நம்மளை யாரும் பார்க்கக்கூடாதுன்னு தான் விரும்புவோம் இல்லையா? சில வேளையில் நம்ம வீட்லயே ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்துருச்சு, ஒரு சண்டை வந்துருச்சு. சில பேர் நான் அதை கேட்டிருக்கேன், ஏதாவது ஒரு கோபம் வரும்போது சண்டை வரும்போது அந்த கதவெல்லாம் மூடிட்டு வா, வெளியெல்லாம் கேட்டுற போதுன்னுவாங்க. அந்த மாதிரி ஒரு சங்கடமான நேரத்தில் யாராவது நம்மளை விசிட் பண்ண வந்தால் நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கும், அதை பார்க்க விரும்ப மாட்டோம் நம்ம இல்லையா? பவுல் சொல்றாரு, நான் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன், கிறிஸ்துவோடு நான் சிலுவையில் அறையப்பட்டிருக்கேன். அந்த பகுதியை நான் ரொம்ப வெறுக்கிறேன், என்னையே நான் வெறுத்திருக்கேன். ஏன்னா என்ன நீங்க பார்த்தீங்கன்னா என்னையே அருவருத்துருவீங்க, அதனால நானே என்னை வெறுக்கிறேன். ஆனா நான் ஒன்றை பற்றி மேன்மை பாராட்டுறேன், அது என்ன தெரியுமா? நான் அல்ல, இப்ப கிறிஸ்து எனக்குள்ள பிழைத்திருக்கிறார். அதனால என்னை நான் வெளிப்படுத்துறதை விட நான் கிறிஸ்துவை தான் வெளிப்படுத்த விரும்புறேன். அதனால என்னுடைய சுயத்தை நான் ரொம்ப வெறுக்கிறேன், என்னுடைய சுயத்தை நான் வெறுக்கிறேன். என் மாம்சத்தின்படி நான் நடக்க நான் விரும்புறதில்லை, என் பழைய மனுஷனை நான் வெளிப்படுத்த நான் விரும்புறதில்லை. அதை நீங்க யாரும் பார்க்க வேண்டாம். எனக்குள்ள இருக்கிற இயேசுவின் ஜீவனை நீங்க பாருங்க, இயேசுவை பாருங்க. என்னை உயிரோடு எழுப்பினவர் அவர். என் பழைய மனுஷனை யாரும் என்ன பண்ணாதீங்க, பார்க்காதீங்க. அதை நான் என்ன செஞ்சிட்டேன்னா வெறுத்துட்டேன். என் மாம்சத்தின் காரியங்களை நான் வெறுத்துட்டேன், அதை அருவருக்கிறேன், அதை யாரும் பார்க்க வேண்டாம் அப்படி நான் விரும்புறேன். என்ன நீங்க பார்த்து என்ன புகழணும் அப்படின்னா என்ன புகழாதீங்க, என்கிட்ட ஒரு நன்மையும் இல்லை. என்ன புகழணும்னா எனக்குள்ள இருக்கிற இயேசுவை புகழுங்க. நான் நிற்பது தேவ கிருபையினாலே இருக்கிறேன். ஹல்லேலூயா. நான் இல்லை, கிறிஸ்து எனக்குள் பிழைத்திருக்கிறார். அதை தான் நான் வெளிப்படுத்த விரும்புறேனே தவிர என்னுடைய மாம்சத்தில் நான் வெளிப்படுத்த விரும்பல. எனக்குன்னு சொல்றதுக்கு மேன்மை பாராட்டு எனக்கு ஒன்றுமே இல்லை. அதனால நான் என்னையை வெறுக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த உலகத்தின் மேன்மை, மாம்சத்தின் பெருமை, ஜீவனத்தின் பெருமையை நம்ம வெறுக்கிற வரைக்கும் இந்த அட்டென்ஷன் அடிக்ஷன்ல இருந்து நம்ம வெளியே வரவே மாட்டோம். என்னை எல்லாரும் பார்க்கணுன்ற ஒரு அடிக்ஷன் இருக்கு பாருங்க, அது வெளியே வரணும்னா முதலாவது நம்மை வெறுத்து இயேசுவை வெளிப்படுத்த வேண்டும்.
The more I crave attention, it reveals a deeper spiritual emptiness in me. எவ்வளவு அதிகமாக என்ன பாருங்க என்ன பாருங்க நான் சொல்றேனோ, நான் ஒன்றை தெரியாம நான் வெளிப்படுத்துறேன். என்ன தெரியுமா அது? எனக்குள்ளே இருக்கிற ஆவிக்குரிய வெறுமையை நான் வெளிமைப்படுத்துறேன் வெளிப்படுத்துறேன். அதான் உண்மை. அதை நம்ம ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து நம்மளை பார்க்கணும், நம்ம முக்கியத்துவம் பெறணும். நம்ம எப்பெல்லாம் நம்ம நினைக்கிறோமோ, அர்த்தம் என்னன்னா, உள்ள இருக்கிற ஜீவன் இயேசு இல்லை, நான் தான் இருக்கிறேன். இயேசு உள்ள இருப்பார். நம்ம சொல்லுவோம், என்ன பார்க்காதீங்க, யாரை பாருங்க? இயேசுவை பாருங்க. என்ன புகழாதீங்க, அவரை புகழுங்க. என்ன மேன்மைப்படுத்தாதீங்க, அவரை மேன்மைப்படுத்துங்க. நீங்க பாருங்க, இந்த நமக்கு நேராகவே நம்ம கவனத்தை ஈர்த்து கொண்டே இருப்போம்னா, தேவன் நமக்காக வைத்திருக்கிற நோக்கங்களுக்கு நேராக நம்ம பயணிக்காம நம்மை மற்றவர்கள் புகழுகிறதிலே நம்ம திருப்தி அடைஞ்சு நம்ம மேன்மை பாராட்டிட்டே போயிடுவோம். இது ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு. இது நமக்குள்ள இருக்கிற மிகப்பெரிய நோய் என்பதை புரிந்து கொள்ளணும். என்னை பற்றி ஃபோக்கஸ் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, என்னை பற்றி சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. நாம் ஒன்றை விசுவாசிக்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் பத்து பதினெட்டுல, தன்னைத்தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன். தன்னைத்தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன். நல்லா கவனிங்க, நம்முடைய வாழ்க்கையில இந்த சுயத்துக்கு நேராக கவனத்தை திருப்புற இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெறணும் அப்படின்னா, என்னையே நான் வெறுத்து என் கண்களை இயேசுவுக்கு நேராக திருப்பணும். You deny yourself. நம்ம எவ்வளோ அதிகமாக நம்மளை டினை பண்றோமோ, ஆண்டவரே நான் என்னை அருவருக்கிறேன், என் நீதி எல்லாம் அழுக்கான கந்தையாக நான் பார்க்கிறேன், எனக்கு எந்த தகுதி இல்லாதபடி தான் நான் பார்க்கிறேன், என்னில் மேன்மை பாராட்ட எனக்கு ஒன்றுமே இல்லை. நீங்க தான் ஆண்டவரே எல்லாம். என் ஜீவன்னா நீங்க தான், என்னுடைய மேன்மையெல்லாம் நீங்க தான், நீங்க தான் எனக்கு எல்லாம். என்னை பற்றி நான் மேன்மை பாராட்டுறதுக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாமே நீங்க தந்தது.